என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற தலைப்பை கேட்டதும் என் பிள்ளையின் மனது என்ன பாடுபட்டிருக்கும் என்பதனை என்னால் உணர முடிகின்றது. இருந்தாலும் இன்று உன் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே நாம் இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற சில விஷயங்கள் இருக்கும் பொழுதும், நமக்கு தேவைகள் இருக்கும் பொழுதும் நாம் தெய்வத்தை தேடி வருகின்றோம். அதையும் தாண்டி சில நேரங்களில் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தவும் தெய்வத்திடமிருந்து உண்மையான அன்பை பெற்றுக்கொள்ளவும் மட்டும் தெய்வத்தை தேடி வருகின்றோம். இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் இருந்தால்தான் தெய்வத்தை தேடி வருகிறோம் அல்லவா? ஆனால் உன் அம்மா நான் அப்படி அல்ல. நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடம் வரும் பொழுதெல்லாம் நிச்சயமாக என் குழந்தையை எந்த ஒரு காரணத்திற்காகவும் அல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் மனதில் எண்ணிக்கொள்வதும் அல்ல, என் குழந்தையை காண வேண்டும் என்கின்ற ஆவலோடுதான் நான் உன்னை தேடி வருவேன். வந்த இடத்தில் உனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன துன்பங்கள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன். பல முறை நீ அழைத்து வந்த உன் தாயானவள் சில முறை மட்டும்தான் நானாகவே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதற்கு எல்லாம் ஒரு காரணம் என்ன தெரியுமா? எப்பொழுது நீ மிகுந்த தடுமாற்றத்தோடு நிற்கிறாயோ, எப்பொழுது எதையுமே செய்ய முடியாமல் ஸ்தம்பித்து போகிறாயோ, அப்பொழுது நிச்சயமாக அம்மா உன்னை தேடி தானாகவே ஓடி வந்து விடுவேன். அந்த வகையில் இதுதான் கடைசி என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை நோக்கியும் உன்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும் பொழுது என் குழந்தை, எது நமக்கானது, எந்த விஷயத்தை நாம் பெற வேண்டும், எந்த விஷயத்தை நாம் விட்டுவிட வேண்டும் என்பதில் எப்பொழுதுமே நீ குழப்பத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் சரி, எதுவாக இருந்தாலும் நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். ஆனாலும் எப்பொழுதும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை ஒருவருக்கு இருக்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நாம் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் கிடையாது.
அப்படியானால் உனக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய உந்து சக்தியாக உன் தாயானவள் நான் தானே மாறி இருக்கின்றேன். அதனால்தான் அம்மா எப்பொழுதும் சொல்கின்றேன், நீ மனமுடைந்து போன தருணத்திலும் வாழ்க்கையை வெறுத்துவிட்ட ஒரு தருணத்திலும் உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என்பது. அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை நான் நல்லபடியாக உனக்கு முடித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். ஒருவேளை இந்த முறை என்னை நீ தவறவிட்டால், அம்மாவின் மீதிருக்கின்ற நம்பிக்கையை நீ இழந்து விட்டால், நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் நான் உன்னை தேடி வர வாய்ப்புகள் கிடையாது. தெய்வத்தை அழைப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை நாம் யோசிக்க வேண்டும். உண்மையில் இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்குமா, இதுவெல்லாம் நம் வாழ்க்கையாக மாறுமா என்று சொல்வது போல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் எதை பார்த்தாலும் நீ நின்றுவிடக்கூடாது. என்ன நடக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இப்பொழுது விட்ட பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டி தயாராக இருக்கிறது. இத்தனை நாளும் இதுவெல்லாம் நடந்தே விடாது, இனிமேல் நமக்கு இது கிடைத்தே விடாது என்று நீ எண்ணிய பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு கொடுப்பதற்கு தயாராகிவிட்டது. நீ இருந்து ஒவ்வொரு வெற்றியையும் உறுதி செய்து விட்டால் மட்டும் போதும். அம்மா உன்னை தேடி வரும் பொழுது அதை யாரால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடிகிறதோ, யாரால் தான் நினைத்த வெற்றியை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடிகிறதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும் என்று எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமானதாக எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் காண்பித்து கொடுக்கப் போவதில்லை. சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மிகுதியான அளவில் காயப்படுத்தும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் நிச்சயமாக உன் தாயானவள் என் காலடியில் மண்டியிட்டு விழுந்து ஓடும். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து என்ன விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட தாமதமாக இருந்தாலும் சரி, அதனை எல்லாம் என் குழந்தை அம்மாவின் முகத்தை பார்த்து நீ சரி செய்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் பல துன்பங்களையும் பல தோல்விகளையும் சந்திப்பதற்கு நான் உனக்கு காரணம் சொல்லவா? என் குழந்தையே, உன்னை ஊக்கப்படுத்துவதற்கும் நீ செல்வது சரியா தவறான பாதையா என்பதனை உனக்கு விளக்கிச் சொல்வதற்கும் இங்கு யாருமே இல்லை. உன்னை வழிநடத்த யாருமே இல்லை என்பதனாலோ என்னவோ நீ எல்லா விஷயங்களையும் மிக முக்கியமான மாற்றத்தை கொடுத்து அதனை எல்லாம் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்து விட்ட பிறகுதான் உன்னிடத்தில் வருகிறேன். அப்படி இந்த அளவிற்கு வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து மாற்று. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் நீ நிறைவேற்றி கொள்ள எந்நேரமும் தயாராக இருக்க வேண்டும். நம்பிக்கை ஒருவருக்குள் வந்துவிட்டால் நிச்சயமாக அது அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, முதலாவதாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது. முதலாவதாக இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், உன்னை நிறைவாக பக்குவப்படுத்தியும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிறைவாக தெளிவுபடுத்தியும் உன்னோடு இருந்து உன்னுடைய ஒவ்வொரு மன நிறைவையும் உனக்கு கற்றுக் கொடுக்கவும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது போலெல்லாம் இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமானது அல்ல. நீ நினைப்பது போலெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு அவ்வளவு எளிமையானதும் அல்ல. எவ்வளவோ இடர்களையும் இன்னல்களையும் தாண்டித்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கடந்து வருகின்ற இந்த இன்னல்களும் நீ தாண்டி வருகின்ற இந்த சூழ்நிலைகளும் எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அது நல்ல பலன்களை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே அம்மா உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன்னை தேடி வந்ததற்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ சட்டென்று ஒரு நொடியில் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவை எடுக்க நிற்கும் பொழுது அந்த விஷயம் தவறானது என்பதனை உனக்கு நான் எடுத்துச் சொல்ல பல அறிகுறிகளை உன் கண் முன்னால் காண்பித்திருப்பேன். ஆனால் அந்த அறிகுறிகளை எல்லாம் நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் நீ நினைத்தது சரிதான் என்று சொல்வது போல சென்று கொண்டிருப்பாய்.
ஆனால் இதையெல்லாமும் என்றாவது ஒரு நாள் ஒரு மிகப்பெரியதொரு நம்பிக்கையையும் மிகப்பெரியதொரு தெளிவையும் ஒருவருக்கு கொடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் வாழ்க்கையை நரகமாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இப்பொழுது உன் தாயானவள் உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு வெற்றியை உறுதி செய்யும் பொழுது நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நம் வராகி நமக்கு கொடுக்க வந்திருக்கின்ற மிக பெரிய சந்தோஷம் இது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கென இந்த வாழ்க்கையை கொடுக்கும் பொழுதும் சரி, நான் உனக்கென இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுதும் சரி, நீ சந்தோஷமாகத்தான் இருக்கிறாயா என்று ஒரு முறை சோதித்துவிடு. எப்பொழுதுமே நாம் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோமா என்பது நமக்கே தெரிய வேண்டும். அடுத்தவர்களுக்காக வாழ்ந்தது எல்லாம் போதும். என் குழந்தையே, இனியாவது நீ உனக்காக வாழப் பழகு. இனியாவது இந்த வாழ்க்கையை நாம் நமக்காக வாழ்ந்து காட்டுகிறோம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நடப்பதையெல்லாம் உறுதி செய்தும் இனி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிறைவுபடுத்தியும் நல்ல மாற்றத்தை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றியை நீ உறுதி செய்யும் பொழுது இனி உன்னை தேடி ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துவது இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றம் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அதுவே போதும். வேறு எந்த சிந்தனைகளும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாதபடிக்கு உன் அம்மா உன் முன்னால் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை எப்படி நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகிறது என்பதனை உன் தாயானவள் நான் நிறைவாகவே உனக்கு உணர்த்தி கொடுப்பேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, அம்மா இனி உன்னை தேடி வர மாட்டாளா என்கின்ற ஒரு சந்தேகமும் உனக்குள் இருக்கிறதல்லவா? இன்று என் வார்த்தைகளை கேட்டு அம்மா சொன்னது போல வாழ்க்கையில் நமக்கும் ஒரு முன்னேற்றம் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்திருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக நான் உன் கண்களில் படுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வேன் என்பதனை நீ நிலையாக யாரிடத்திலும் புரிந்து கொள்ள வேண்டும்.
முறையான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிட்டால், நீ நினைத்ததை விட சிறப்பான வெற்றியை உனக்கு கொடுத்து விட்டால், நிச்சயமாக உன்னுடைய இந்த முயற்சியை பாராட்ட உன் தாயானவள் மீண்டும் உன்னை தேடி வருவேன். அதாவது நான் இந்த முறை சென்ற பிறகு மீண்டும் நான் நானாக உன்னை தேடி வர வேண்டும் என்றால் அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் இதுதானே. நீ எந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கை வைத்தும் என் மீது முழுமையான அன்பு வைத்தும் ஒரு விஷயத்தை செய்கிறாயோ அந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றியை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் பொழுது தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு புரியும். அம்மா ஒரு நாளும் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டேன். இப்பொழுது நீ சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் அப்படி நடந்து கொண்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் உனக்கு மிகுதியான துன்பத்தையோ மிகுதியான காயத்தையோ கொடுத்துவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவுமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை. நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் நமக்கான நிம்மதி கிடைக்க வேண்டும். அந்த நிம்மதியை தேடி நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியையும் நம்பிக்கையையும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி வரக்கூடிய இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்தப் போகிறது என்பதனையும் அது உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும். தெய்வத்தை வணங்கிய பிறகு வாழ்க்கையில் எந்த கவலைகளும் உனக்கு வேண்டாம். இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கினாலே போதும். மனதில் தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி நல்ல விஷயத்தை பற்றி சிந்திக்கின்ற உனக்கு நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வருவேன். ஒவ்வொரு முறையும் நான் உன்னோடு இருப்பேன் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றுமே உனக்கு நல்ல நேரம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.